Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Yogamani lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்போ மிளகா தனியாக காய வச்சாலும் அதில் வந்து காஞ்ச மிளகா விதைங்க வந்து விழும் பார்த்தீங்களா, அந்த விதைங்களை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பக்கெட்டில் வந்து போட்டு வளர வைப்பேங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அடியில் வந்து மீதியாச்சு, அதையும் கொண்டு வந்து அந்த பக்கெட்டில் வந்து தூவி விட்டுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு பொன்னாங்கண்ணி கீரை வந்து வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து லைட்டாக வேர் இருந்துச்சு. சரி கொண்டு வந்து ஒரு டவுட்டில் தாங்க நட்டு வச்சேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள்லேயே தண்ணி தெளித்து விட தெளித்து விட பச்சை பசேல்னு வந்து வளர ஆரம்பிச்சிருச்சுங்க.
நம்மளுக்கு லைட்டாக
அப்புறம் இந்த கொம்பு கொம்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து மருதாணி செடி. இது வந்து ரோட்டில் இருந்துச்சு. சரி கொண்டு வந்து சும்மா நட்டு வச்சிருக்கேன், வளருதா என்னன்றது தெரியலை. அதுக்கப்புறம் வந்து இந்த காஞ்ச மிளகா விதைங்களுக்கு வந்து சும்மா லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி விட்டேங்க.
அது வந்து
ஏன்னா நிறைய தண்ணி விட்டோம்னா வந்து விதைங்க வந்து அழுகி போயிடும், வளராமலே போயிடும். ஸோ அதுக்காக சும்மா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டேங்க. இது வளருதா இல்லையான்றதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பேசிக்காகவே எனக்கு செடி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ இஷ்டங்க எனக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் நான் இருக்கிறது வந்து வாடகை வீடு அப்படிங்கிறதுனால ஹவுஸ் ஓனர் ஏதாச்சும் சொல்லிடுவாரோ அப்படிங்கிற பயத்துலேயே வந்து நான் வந்து செடி வந்து வளர்க்காமலே இருக்கேங்க. ஆனால் வந்து எனக்கு ஃப்யூச்சர் பிளான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி நிறைய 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 செடி வளர்க்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. கடவுள் கண்டிப்பாக அருள் புரிவாருன்னு நான் நம்புகிறேங்க. ஸோ வந்து உங்களுக்கும் செடி வளர்க்குறது பிடிக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்ன பிடிங்க, அதெல்லாம் முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.